ஹாய் ஃபீனிக்ஸ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல space ரிலேட்டட் நியூஸ் பார்க்க போறது இல்லை. ஆல்ரெடி நம்ம பல டைம் டிஸ்கஸ் பண்ண போல space நியூஸையும் சேர்த்து இனிமே நம்ம சேனல்ல சயின்ஸ், ஹிஸ்டரி, மிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கோப்பை எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். அந்த வரிசையில் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் நடந்த ஒரு மிஸ்ட்ரி, த்ரில்லர், சஸ்பென்ஸ் அப்படின்னு எப்படி வேணா அந்த சம்பவத்தை சொல்லலாம். ஏன்னா சம்பவம் நடந்த அன்னையிலிருந்து இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் அமெரிக்காவில் இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட், எஃப்பிஐ அப்படி யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மிஸ்டீரியஸ் அன்சால்வ்டு நொட்டோரியஸ் கேஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இது வந்து ஒரு ராபரி கேஸ், கொள்ளை சம்பவம். தனி மனிதனா ஒருத்தர் ஒரு பத்து கோடியை கொள்ளையடிச்சிட்டு, அதுவும் ஃபிளைட்ல இருந்துகிட்டே கொள்ளையடிச்சிட்டு தப்பிச்சு போயிடுறாரு. அவர் பண்ண பிளான் என்ன, எப்படி கொள்ளையடிக்கிறார், எப்படி சக்சஸ்ஃபுல்லா எஸ்கேப் ஆகுறாரு, அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that இது போல நான் மேக் பண்ற மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரி, space, சயின்ஸ் அப்படின்னு பலதரப்பட்ட கண்டென்ட் மொபைலில் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Welcome to Phoenix Universe. November இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நார்த் வெஸ்ட் ஓரியன்ட் ஏர்லைன்ஸ் கம்பெனிக்கு சொந்தமான ஃப்ளைட் த்ரீ ஜீரோ ஃபைவ் அமெரிக்காவில் இருக்கிற ஆரேகான் போர்ட்லேண்ட் அப்படின்ற இடத்துல இருந்து வாஷிங்டன் சியாட்டலுக்கு புறப்பட தயாராக இருக்கு. இந்த ஃப்ளைட்டில் ரெண்டு பைலட்ஸ், ஒரு ஃப்ளைட் இன்ஜினியர், ஒரு ஃப்ளைட் அட்டண்டன்ட், அது மட்டும் இல்லாமல் நம்ம கதாநாயகன் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பயணம் செய்ய போகிறாங்க. ஃப்ளைட் புறப்படுறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு மனிதன் வேகமாக ஓடி வர்றார். அது வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். கிட்டத்தட்ட நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதன், ஆறு அடி உயரம் கொண்ட ஒரு மனிதன் இருபது டாலருக்கு டிக்கெட் வாங்கிட்டு நானும் அந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்றார். சரி வாங்க வாங்க, ஃப்ளைட் புறப்பட தயாராயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே போர்ட் பண்ணிட்டு ஃப்ளைட் க்ரூ ஃப்ளைட்டோட டோரை க்ளோஸ் பண்றாங்க. ஃப்ளைட் டேக் ஆஃபும் ஆயிடுச்சு. ஃப்ளைட் கொஞ்சம் கொஞ்சமா உயரத்துக்கு போன பிறகு நம்மளுடைய ஹீரோ சீட் பெல்ட்டை கழட்டிட்டு சீட்ல இருந்து எழுந்திருக்கிறாரு. அதை பார்த்துட்டு ஃப்ளைட் அட்டண்டன்டான ஒரு லேடி என்ன சொல்றாங்கன்னா, excuse me sir, please have a seat, நாங்க சொல்லும் பொழுது ரிலாக்ஸ் ஆகிக்கலாம், அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம்லாம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம ஆளு லைட்டா சிரிச்சுட்டு, இல்லம்மா நான் ரெஸ்ட் ரூம் போலலாம் எழுந்திருக்கல, என் பேரு டிபி கூப்பர், இந்த லெட்டரை மட்டும் கொஞ்சம் தயவு செய்து படிச்சு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்டை அந்த ஃப்ளைட் அட்டண்டன்டான லேடி கிட்ட கொடுக்குறாரு. அந்த லெட்டரை படிச்சுட்டு நம்ம லேடி ஃப்ளைட் அட்டண்டன்ட் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அதுல என்ன எழுதிருந்துச்சுன்னா, என் பேரு டிபி கூப்பர், நான் ஒரு பிரீஃப் கேஸ் வச்சிருக்கேன், அந்த பிரீஃப் கேஸ்ல பாம் வச்சிருக்கேன் அப்படின்னு எழுதிருந்துச்சு. சார் அவசரப்பட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளைட் அட்டண்டன்ட் காக்பிட்குள்ள போயிட்டு பைலட்டை கூட்டிட்டு வந்து அந்த டிபி கூப்பர் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும்போதே டிபி கூப்பர், ஏப்பா இன்னுமா என்ன நம்ப மாட்டீங்க, இந்தாங்க அந்த பிரீஃப் கேஸையே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரீஃப் கேஸை ஓபன் பண்ணி காமிக்கிறார். அதுல பல ஒயரு, சிகப்பு கலர் கேபிள் வேற நிறைய, இதை வெடிக்க செய்யக்கூடிய பேட்டரி இப்படின்னு பல ஒயர் அதுல வந்து சுத்தி கிடக்குது. இதை பார்த்து மிரண்டு போன அந்த பைலட்டு, சார் கொஞ்சம் உட்காருங்க, மற்ற பேசஞ்சர்ஸ்க்குலாம் இதை தெரிய வேணாம், ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, எல்லாரும் பேனிக் ஆகிடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் உட்காருங்க, நான் போய் ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு திருப்பி வந்து நான் உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்னு காக்பிட்குள்ளே போயிடுறார். ஃப்ளைட்டோட க்ரூ மெம்பர் வேர்த்து வெளவெளத்து போக நம்மால் டிபி கூப்பர் மட்டும் ஹாயாக சீட்டில் உட்காந்துருக்கார். கொஞ்ச நேரம் கழிச்சு காக்பிட்ல இருந்து பைலட் வெளியே வந்து, சார் நாங்கள் ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் கிட்ட பேசிட்டோம், உங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படின்னு எங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்றார். டிமாண்ட்லாம் எனக்கு ஒன்றும் பெருசா இல்லப்பா, இந்த ஃப்ளைட் எங்கே போய் சேரப்போகுது, சியாட்டல் வாஷிங்டன் தானே, அங்கே இருக்கிற ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் கிட்ட சொல்லிட்டு ஒரு ரெண்டு லட்சம் அமெரிக்க டாலர், அதுக்கப்புறம் ஒரு நாலு பேராஷூட் எடுத்து வைக்க சொல்லிட்டு, இதை தவிர வேற எதுவும் எனக்கு பெருசா டிமாண்ட் இல்லப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. பாருங்க, மனுஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலயே ரெண்டு லட்சம் அமெரிக்க டாலர் அப்படி கேட்டிருக்காரு. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? பத்து கோடி. சியாட்டல் வாஷிங்டன்ல இருக்கிற ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் எல்லாமே பீப்புள் சேஃப்டி தான் நமக்கு முக்கியம், அவங்க டிமாண்டுக்கு ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஏன்னா வானத்துல விமானம் பறந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி டிமாண்ட்ஸ்லாம் வந்தா ஒத்துக்கிறத தவிர வேற ஆப்ஷனே கிடையாது. கரெக்டா? வாஷிங்டன்ல இருந்து சிக்னல் கிடைச்சதுக்கு அப்புறம் பிளைட் சியாட்டல் வாஷிங்டன்ல தரையிறங்குது. அதுக்கப்புறம் ஹாஸ்டேஜஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா ரிலீஸ் செய்யப்படுறாங்க. அந்த நேரத்துல ஹாஸ்டேஜஸ் ஆன பேசஞ்சர் கூடவே சேர்ந்து பிளைட் க்ரூ மெம்பரான ரெண்டு பைலட்ஸ், ஒரு ஃபிளைட் அட்டண்டன்ட், ஒரு ஃபிளைட் இன்ஜினியர், இந்த நாலு பேருமே இறங்க முயற்சிக்கிறாங்க. அந்த நேரத்தில் இருந்துகிட்டு டிபி கூப்பர் என்ன சொல்றாருன்னா, தம்பி தம்பி எங்க போறீங்க நீங்க, நீங்களும் போயிட்டீங்கன்னா என் சேஃப்டிக்கு யார் உத்தரவாதம், வாங்க கேட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு லாக் பண்றாரு. சரி சார், ரெண்டு லட்சம் டாலர் கொடுத்தாச்சு, நீங்க கேட்ட மாதிரி நாலு பேராஷூட்டும் கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணணும்? அங்கதான் டிபி கூப்பர் ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு. வண்டியை அப்படியே மெக்சிகோக்கு விடுங்கடா அப்படின்றாரு. அதுக்கு தேவையான ஃபியூல் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. பைலட்ஸ் ஃபியூலை செக் பண்ணிட்டு, சார் மெக்சிகோக்கு போற அளவுக்குலாம் வண்டியில பெட்ரோல் இருக்காது, மறுபடியும் ரீஃபில் பண்ணாமனா மெக்சிகோக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள நடக்கிறது எல்லாத்தையுமே ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ்டையும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்னடா இது வம்பா போச்சே, சரி விடு, மெக்சிகோல போயிட்டு ஃபிளைட் தரையிறங்கும் போது இந்த டிபி கூப்பர் எப்படியாவது தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இந்த பிளானுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்குறாங்க ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ். இப்போ இந்த ஃபிளைட் த்ரீ ஜீரோ ஃபைவ் அமெரிக்காவில் இருக்கிற சியாட்டல் வாஷிங்டன் அப்படின்ற ஏர்போர்ட்ல இருந்து மெக்சிகோவை நோக்கி டேக் ஆஃப் பண்ணப்படுது. இங்க தான் டிபி கூப்பர் ஏரோப்ளேன்ல இருக்கிற pilots, flight engineer, flight attendant எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். அது என்னன்னா, ஃபிளைட் பத்தாயிரம் அடிக்கு கீழே தான் பறக்கணும், அதுவும் இல்லாம வேகம் இருநூறு நாட்ஸ், அதாவது முந்நூறு கிலோமீட்டர் பர் ஹவருக்கு கீழே தான் பறக்கணும். ஆலம்பனா நான் உங்கள் அடிமை அப்படின்ற மாதிரி பைலட்ஸ் அப்படியே தலையாட்டிக்கிட்டே அவர் சொல்றதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்றாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நவம்பர் இருபத்தி நாலு நைட்டு மணி ஒரு எட்டு இருக்கும். அந்த ஃபிளைட்டு வாஷிங்டன் பக்கத்தில் இருக்கிற நவேடா அப்படின்ற பகுதிக்கு மேலே லோ ஆல்டிடியூட்ல, அதாவது ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் அடிக்கு மேலே பறந்துகிட்டு இருக்கு. மெக்சிகோக்கு போகணும் அப்படின்னு சொன்ன ஒரு மனுஷன் இன்னும் ஃபிளைட் அமெரிக்காவையே தாண்டல, அதுக்குள்ள யாரும் எதிர்பாராத விதமா ஒரு முடிவு எடுக்கிறாரு. அப்படியே ஃபிளைட்டோட எக்ஸிட் டோர் பக்கம் போய் நின்றுக்கிட்டு, இங்க வாமா ஃபிளைட் அட்டண்டன்ட், எனக்காக கடைசியா ஒரு உதவி செய்யுங்க, இந்த டோரை மட்டும் திறந்து விடுங்க, நான் அப்படியே ஜம்ப் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் இந்த ஃப்ளைட்டை எங்கன்னா போய் லேண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவர் கேட்க, அதுக்கு ஃப்ளைட் அட்டண்டன்ட், சார் விளையாடாதீங்க, இங்கேருந்து குதிச்சா கண்டிப்பாக நீங்கள் இறந்துடுவீங்க, நீங்கள் கேட்ட போலவே நாங்கள் உங்கள் மெக்சிகோவில் போய் ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தலைவர் இருந்துக்கிட்டு, ஏமா ரெண்டு லட்சம் டாலர் கூட அதுக்கு தானே உங்ககிட்ட இருந்து ஒரு நாலு பேராஷூட்டை வாங்கி நான் வச்சிருக்கிறேன், தயவுசெய்து அந்த பேராஷூட்டை என் முதுகுல கட்டி விட்டு கதவை திறந்து விட்டீங்கன்னா நான் ஜம்ப் பண்ணிடுவேன், முடியுமா முடியாதா, இல்லைன்னா பிரீஃப் கேஸை திறக்கவா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா இருந்துக்கிட்டு லைட்டாக சிரிச்சுக்கிட்டே, சார் நீங்கள் குதிக்கிறது தான் சார் கரெக்டான டெசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு முதுகுல பேராஷூட் கட்டி விட்டு கதவை திறந்து விட தலைவர் D B Cooper bye bye thank you for your support அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே ஃபிளைட்ல இருந்து குதிச்சிடுறாரு. அவ்வளோதான், இந்த விஷயம் அமெரிக்காவில் காட்டு தீயா பரவுது. வாஷிங்டன்ல ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சொல்லப்படுற எஃப்பிஐ ஒரு பெரிய மிஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கு பேரு நார்த் வெஸ்ட் ஓரியன் ஏர்லைன்ஸ் கம்பெனியை சேர்ந்த ஒரு ஃபிளைட்ல இந்த சம்பவம் நடந்ததுனால முதல்ல இருக்கிற என்ஓஆர் நார் எடுத்துக்கிறாங்க. இந்த சம்பவத்தை டிபி கூப்பர் ஃபிளைட்டை ஹைஜாக் பண்ணி பண்ணதுனால அந்த ஹைஜாக்ல இருக்கிற ஜாக் அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கிறாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நார் ஜாக் அப்படின்னு இந்த மிஷனுக்கு பேர் வைக்கிறாங்க. இந்த மிஷன் தான் அமெரிக்க வரலாற்றிலேயே எஃப்பிஐ கையாண்ட லாங்கஸ்ட் அண்ட் எக்ஸாஸ்டிவ் இன்வெஸ்டிகேஷன், இன்னைக்கு வரைக்கும் முடியாத ஒரு இன்வெஸ்டிகேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த சம்பவம் இன்னைக்கு வருஷம் என்னாச்சு? மிஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எஃப்பிஐ இனிஷியலா என்ன யோசிச்சாங்கன்னா, டிபி கூப்பர் ஒரு மிலிட்ரியை சேர்ந்தவரா இருப்பார், இல்லைன்னா ஹெலிகாப்டர்ல இருந்து பேராஷூட்ல இருந்து குதிச்சு குதிச்சு ட்ரைனிங் போட்டவங்களே அந்த மாதிரி ஒரு பேரா ட்ரூப்பரா இருப்பாரு அப்படின்னு நினைச்சாங்க. பட் கடைசியா அவர் பேரா ட்ரூப்பர்லாம் கிடையாது. இது போல டேஞ்சரஸான நைட் டைம்ல காட்டு பகுதிக்கு மேல ஒரு எட்டாயிரம் அடிக்கு மேல இருந்து பேராஷூட்ல எல்லாம் குதிக்க மாட்டாங்க ட்ரைனிங் எடுத்த பேரா ட்ரூப்பர். அதுவும் அந்த பேராஷூட் டேமேஜ் அப்படின்லாம் கிளைம் பண்றாங்க எஃப்பிஐ. அப்படின்னா அவர் கீழே எங்கன்னா விழுந்து இறந்துருக்கணும்ல, அந்த டேமேஜ் ஆன பேராஷூட்டு, பணம், இவரு இவருடைய டெட் பாடி அட்லீஸ்ட் எங்கன்னா சரௌண்டிங் எங்கன்னா கிடைச்சிருக்கணும்ல, எதுவுமே கிடைக்கல. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் எட்நூறு சஸ்பெக்டை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. இவன் தான் டிபி கூப்பரா இருப்பான், இவன் தான் ஃபிளைட் ஹைஜாக் பண்ணவனா இருப்பான், இவன் தான் குதிச்சவனா இருப்பான், இவன் தான் கொள்ளையடிச்சவனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறவன் மேலாம் சந்தேகப்பட்டு எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. கடைசியில் அந்த எட்நூறு பேருமே நம்ம தேடுறவன் இல்லை அப்படின்னு ரொம்பவே கடுப்பா வராங்க எஃப்பிஐ. அட போங்கடா அப்படின்னு எஃப்பிஐ துவண்டு உட்காரும் போது கிடைக்குது ஒரு பிரைம் க்ளூ. அது என்னன்னா, தலைவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏரோப்ளேன்ல இருந்து குதிக்கிறதுக்கு சில நிமிஷத்துக்கு முன்பு அந்த பேராஷூட்டை முதுகுல கட்டி விடும்போது தனக்கே தெரியாம தன்னுடைய டையை ஏரோப்ளேன்ல விட்டுறாரு. அட மண்டை மேல இருக்கிற கொண்டையை இவ்வளவு நாள் மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டையை எடுத்து அந்த டைல இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்டை மேட்ச் பண்ற மாதிரி ஒரு பிரைம் சஸ்பெக்டை கண்டுபிடிக்கிறாங்க. யாரையாவது கண்டுபிடிச்சி ஜட்ஜு முன்னாடி நிப்பாட்டணும் இல்ல, ஏன்னா அஞ்சு வருஷமாச்சு, அவர் என்னதான் கேள்வி கேட்பாரு. கைரேகை கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லப்பட்டு எஃபிஐயால குற்றம் சாட்டப்பட்டு ஜட்ஜு முன்னாடி நிறுத்தப்பட்ட ஒரு நபர் சில காலங்களா டிபி கூப்பர் மாதிரியே சில சில கொள்ளைகளை அரங்கேற்றியவர். அவர் பேரு ரிச்சர்டு ஃபிளாய்டு மெக்கோய். நீதிமன்றத்துல குற்றவாளி கூண்டுக்குள்ள ரிச்சர்டு ஃபிளாய்டு மெக்கோய் நின்னுக்கிட்டு நான் அவன் இல்லைங்கய்யா, நான் அவன் இல்லைங்கய்யா அப்படின்னு ஜட்ஜு கிட்ட சொல்லும் போது ஜட்ஜு ஆர்டர் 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 அப்படின்னு சொல்லிட்டு எங்கடா அந்த ஃபிளைட் ஓட்டின பசங்க அப்படின்னு ரெண்டு பைலட்டு, அந்த ஃபிளைட் இன்ஜினியரு, அந்த லேடி ஃபிளைட் அட்டண்டன்ட், இந்த நாலு பேருமே சாட்சி கூண்டில் ஏத்துறாங்க. யாருக்கு நம்ம தலைவரை ஞாபகம் இருக்குமோ இல்லையோ, ஃப்ளைட் ஏறினதுல இருந்து மா அந்த கதவை திறந்து விடுமா, பேராஷூட்டை முதுகுல கட்டி திறந்து விட்டீங்கன்னா நான் ஜம்ப் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்ன வரைக்கும் டிபி கூப்பருக்கு உதவியா இருந்த அந்த லேடி ஃப்ளைட் அட்டண்டன்ட் அவங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, அவங்களே அந்த குற்றவாளி கூண்டில் இருக்கிற நபரை பார்த்துட்டு ஜட்ஜு கிட்ட ஐயா இவர் அவர் இல்லைங்கய்யா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஜட்ஜ் ரிச்சர்டு ஃப்ளாய்டு மெக்கோய அந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் டிபி கூப்பரை பத்தி அமெரிக்காவில் பல புக்ஸ் பல movies எல்லாம் ரிலீஸ் ஆகுது. கிட்டத்தட்ட அவர் ஹீரோ போலவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்த எஃப்பிஐ கடுப்பாகி இருங்கடா சீக்கிரம் அவரை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களுடைய கடின உழைப்பின் காரணமாக தலைவர் சம்பவம் செஞ்ச வருஷத்திலிருந்து கரெக்டாக ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எஃபிஐக்கு இது வரைக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு க்ளூ கிடைக்குது. அமெரிக்காவில் போர்ட்லாண்ட் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இருக்கிற ஒரு காட்டு பகுதியில் பாழடைஞ்ச ஒரு சாக்குப்பை, அதாவது பழசான ஒரு சாக்குப்பையில அஞ்சாயிரத்தி எட்நூறு டாலர் கிடைக்குது. அதுவும் ஒரு சின்ன பையனுக்கு. அதுக்கப்புறம் அந்த அஞ்சாயிரத்தி எட்நூறு டாலரை எஃப்பிஐ கைப்பற்றி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி டிபி கூப்பர் கிட்ட கொடுத்த பணத்தோட சீரியல் நம்பர்ஸும் இதுவும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்தா எல்லாமே மேட்ச் ஆகுது. ஆனா இந்த அஞ்சாயிரத்தி எட்நூறு டாலரை தவிர, அதாவது நம்ம ஊரு காசுக்கு அஞ்சு லட்சத்தை தவிர பத்து கோடியில மீதி பணம் எங்கன்னு தெரியல. டிபி கூப்பரையும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியா க்ளூ கிடைச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து அதுக்கப்புறம் பல வருடம் டிபி கூப்பர் அப்படின்னு சொல்லப்படுற மர்மமான நபர் பற்றி பல டிப்ஸ் வந்து எஃபிஐக்கு வந்தாலுமே அட போங்கடா இதெல்லாம் எங்களை சுத்தல்ல விடுற கதை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் எஃப்பிஐ ஏஜென்சி இந்த கேஸை அஃபீஷியலாக க்ளோஸ் பண்ணுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும், அதாவது நாற்பத்தஞ்சு வருஷமாக எங்கள் எஃப்பிஐ ஆஃபீஸர்ஸ் இந்த கேஸில் பயங்கரமான எஃபர்ட் போட்டாங்க. பட் அதுக்குண்டான பலன் எதுவும் கிடைக்கல. அதனால் இதுக்கு மேலே இந்த கேஸை நடத்துறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்கள் ஆஃபீஸர்ஸை இது போல் நிறைய கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, அதில் எங்கள் ரிசோர்ஸஸை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ம் தலைவர் எங்கே இருக்கிறாரோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேயே அவருக்கு நாற்பது வயசு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுலேருந்து இப்போ வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வருஷம் ஆச்சு. அதாவது நாற்பது ப்ளஸ் ஐம்பத்தி மூணு. இப்போ அவர் உயிரோட எங்கன்னா ஒரு வேளை இருந்தால் அவருக்கு தொண்ணூற்றி மூணு வயசாயிருக்கும். பத்து கோடியை செலவு பண்ணிட்டு தாத்தா இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருப்பாரு, இல்லைன்னா போய் சேர்ந்துருப்பாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பத்து கோடி மேட்டரை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பத்து கோடி அப்பு. இது போல history, mystery, science, space related வீடியோஸை நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கலாம். எதனா கண்டென்ட் எதனா பேசணும்னா கூட சொல்லுங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். But until then take care. Bye bye Phoenix birds.